பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். யாத்திராகமம் 14வது அதிகாரம் 14வது வசனம், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். மோசே தேவ ஜனங்களை பார்த்து செங்கடலை பிளப்பதற்கு முன்பாக சொன்ன இந்த வசனம், ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஏனென்றால் தேவனுடைய பராக்கிரமத்தை, தேவ பலத்தை அறிந்த மனிதன், அனுபவித்த மனிதன், அவர் சொல்லுகிறார், ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். இன்றைக்கு எத்தனையோ அற்புதங்களை, தேவன் செய்த சாட்சிகளை கேட்டிருக்கிறோம். அந்த ஆண்டவர் யுத்தங்களின் மத்தியில மகிமைப்படுகிற தேவன். என் வாழ்க்கையில யுத்தமே இருக்கக்கூடாது, எனக்கு பிரச்சனையே வரக்கூடாது, எல்லாம் ஸ்மூத்தா இருக்கும். கிறிஸ்துவ ஜீவியம் அப்படி இருக்காது அன்பானவர்களே. சிலுவை எடுத்துக்கொண்டுகிற போகிற பயணம் அப்படி இருக்கவே இருக்காது. யுத்தங்கள் வரும், ஆனால் யுத்தத்தில் வல்லவர் நம்மோடு இருக்கிறார். அதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. ஹல்லேலூயா. யுத்தங்கள் வரும், எந்த திசையிலிருந்து எப்படி வரும் தெரியாது. நல்லா பழகி கொண்டிருப்பார்கள், நன்றாக பேசிக் கொண்டிருப்பார்கள். அவர்கள் மூலம் யுத்தம் வரலாம். நான் இருப்பேன், உங்களோடவே கூட இருப்பேன்னு சொல்லுவேன். அவர்கள் மூலமா யுத்தம் வரலாம். எப்படி வேணுமானாலும் யுத்தம் வரலாம். தொழில்ல, பார்ட்னர்ஷிப்ல 10 வருஷம் நல்லா இருந்திருப்பாங்க. திடீரென்று பண ஆசை, போராட்டம், யுத்தம் எழும்புகிறது. இன்றைக்கு எந்த யுத்தத்தை நீங்க சந்தித்து கொண்டிருக்கிறீங்களோ, பாஸ்டர் எனக்கு நைட்ல படுத்தா தூங்கவே முடியறது இல்லை, மிகுந்த மைண்ட்ல பெரிய போராட்டம், யுத்தம் நடந்து கொண்டே இருக்கிறது. அருமையான சகோதரனே சகோதரி, உங்களுக்கு சொல்லுகிற, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். தேவனுடைய பார்வைக்கு முன்பாக, கர்த்தருக்கு முன்பாக உங்க இருதயத்தை சுத்தமா வைத்துக் கொள்ளுங்க, உங்கள் கரங்களை சுத்தமா வைத்துக் கொள்ளுங்க. கர்த்தாவே, என் நீதிக்கு தக்கதாக, என் உண்மைக்கு தக்கதாக எனக்கு நியாயம் செய்யுங்க ஆண்டவரே அப்படி என்று கேட்கிற பொழுது கர்த்தர் இறங்கி வந்து உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அதிகாரங்கள், மனிதர்கள் உங்களை மேற்கொள்ள முடியாது. தேவனுடைய சேனை உங்களுக்காய் கடந்து வரும். அவர்களோடு இருப்பவர்களை காட்டிலும் நம்மோடு இருப்பவர்கள் அதிகம். தேவன் உங்களுக்கு யுத்தத்தை செய்து அந்த யுத்தத்தில் வல்லவர் ஜெயத்தை கொடுக்க போறார். அழாதீங்க, கண்களை துடைத்துக் கொண்டு, ஆண்டவரே நீங்க எனக்கா யுத்தம் செய்வதற்காய் ஸ்தோத்திரம், யுத்தத்தில் வல்லவர் என் வாழ்க்கையை மீட்டு கொடுப்பதற்காய் ஸ்தோத்திரம், என் தொழில ஒரு செழிப்பை கொடுப்பதற்காய் ஸ்தோத்திரம். எந்த இடத்துல உங்களுக்கு முட்டுக்கட்டை போட்டிருந்தாங்களோ, எந்த இடத்துல நீங்க முன்னேற முடியாதபடி, எங்கே உங்கள் பெயர் வெளியே வர முடியாதபடி தடுத்து வைத்திருந்தார்களோ, கர்த்தர் உங்களுக்கு யுத்தத்தை செய்ய போகிறார். Today is the day of the deliverance. கர்த்தருடைய கிருபை உங்கள் மேல கடந்து வரும். கர்த்தர் பலன் உங்களுக்காய் காரியங்களை செய்யும். சந்தோஷமாய் மகிழ்ந்து களி கூறுங்க. கர்த்தர் உங்களுக்காய் பெரிய காரியங்கள் செய்ய போறார். God bless you.